ஹரிநாடார், தலைவர், சத்திரிய சான்றோர் படை. மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் பணிவான கவனத்திற்கு, வருகிற ஜூலை இருபத்தி நான்காம் தேதி ஆடி அமாவாசை தினமாகும். அன்று திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தென்காசி மாவட்டத்தில் உள்ள பெரும்பாலான குடும்பத்தினர்கள் ஆடி அமாவாசை தினத்தை முன்னிட்டு பாபநாசம் காரையாறு சொரிமுத்து ஐயனார் திருக்கோவிலுக்கு குடும்பத்தோடு சென்று அங்கு தங்கியிருந்து குடிலமைத்து சாமி கும்பிட்டு வருவது வழக்கம். கொரோனா காலகட்டத்தில் சாமி கும்பிடுவதற்கு செல்வதற்கு கொரோனாவை காரணம் காட்டி தடை செய்தனர். அந்த தடை தற்போது வரை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. வருகிற இருபத்தி நான்காம் தேதி ஆடி அமாவாசையை முன்னிட்டு தற்பொழுது தமிழக அரசு இருபத்தி இரண்டாம் தேதி தனியார் வாகனங்கள் செல்வதற்கு அனுமதியாகவும், இருபத்தி மூன்றாம் தேதி அரசு வாகனங்கள், அரசு பஸ் மட்டும் செல்வதற்காக ஆணையை பிறப்பித்துள்ளது. உண்மையிலேயே இது பெரும்பாலான பக்தர்கள் குடும்பத்தோடு சாமி கும்பிட செல்வதற்கு இது தடையாக இருப்பதாகவே அனைவரும் பொதுமக்கள் உணர்கிறார்கள். ஏனென்று கூறினால், அங்கு குடில் அமைக்க வேண்டும் என்றாலும் அங்கு தங்கியிருந்து சமைப்பதற்கு ஏதுவான பொருட்களை எல்லாம் எடுத்துச் செல்ல வேண்டுமென்றால் அரசு வாகனங்கள் பாதி வழியிலேயே நின்றுவிடும். அங்கிருந்து பல கிலோமீட்டர் தூரம் நடந்தே அந்த பொருட்களை எல்லாம் எடுத்துச் செல்லக்கூடிய அவல நிலை பொதுமக்களுக்கு ஏற்படும். ஆகவே தயவு செய்து மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் வனத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அறநிலைத்துறையை சார்ந்த அமைச்சர் அவர்களுக்கும் தமிழக முதல்வராகிய தாங்கள் மறு உத்தரவு பிறப்பித்திட ஆணை வழங்க வேண்டும். குறைந்தது ஒரு வார காலம், பத்து நாட்கள், இரண்டு வாரங்கள் என்று தங்கியிருந்த பக்தர்கள் தற்பொழுது இரண்டு நாட்களுக்குத்தான் அனுமதி, மூன்று நாட்களுக்குத்தான் அனுமதி என்று கூறினால் அந்த பாரம்பரிய சாமி கும்பிடும்படும் வழக்கத்தையே தமிழக அரசு மாற்றுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே மாண்புமிகு தமிழக முதல்வராகிய தாங்கள் வருகிற ஆடி அமாவாசையை முன்னிட்டு காரையாறு சொரிமுத்தையனார் திருக்கோவிலுக்கு குடும்பத்தோடு சாமி கும்பிட ஏதுவான வகையில் தற்பொழுது ஒரு நாள் தனியார் வாகனங்களை அனுமதித்த அரசு கூடுதலாக ஒரு நாள் இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே குடும்பத்தோடு தனியார் வாகனங்களில் செல்ல அனுமதியை வழங்கிட வேண்டும். அதேபோல பக்தர்கள் அங்கு சாமி கும்பிடுவதற்கு தங்கி இருந்து குடிலமைத்து சாமி கும்பிட ஏதுவான வகையில் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து தர வனத்துறை உயரதிகாரிகளுக்கும், அதேபோல மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் தாங்கள் உத்தரவிட வேண்டும் என சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாகவும் ஒட்டுமொத்த சொரிமுத்து ஐயனார் திருக்கோவிலின் பக்தர்களின் சார்பாகவும் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.